ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி எப்படியோ நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்க. ஆனால் அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி பேசுகிற மாதிரி நாளைக்கு என்கிட்ட நீங்கள் யாருமே பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போன எபிசோடில் சொன்னாங்க. அது நடந்துடுச்சு. எல்லாருமே வந்து காவேரி மேலே கொலை வெறியில் இருக்காங்க. ஆள் ஆளுக்கு பிடிச்சி காவேரியை திட்டிகிட்டு இருக்காங்க. அதில் அஜயும் அஜயோட அப்பாவும் எகிரி எகிரி போய் பேசுகிறாங்க, என் நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டியே, உனக்கு நான் என்ன பண்ணேன்னு அஜய் செம்மையாக கோவப்படுறாரு. பாட்டியும் திட்டுறாங்க, எங்கள் குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அஜயோட அம்மா வந்துட்டு, ஏன்டி இப்படி பண்ண, இந்த மாதிரி பண்ணி எங்கள் குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே, ஏன்ப்பா எப்போ பார்த்தாலும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களே, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கோவப்படுறாங்க. விஜய் நீயும் சும்மா இருக்கியா, அப்போ நீயும் இதுக்கு உடந்தியான்னு விஜய்கிட்டே சண்டைக்கு போகிறாங்க. உடனே அஜயோட அப்பா வந்து அஜய் அம்மாவை அடிச்சுட்டு, நான் அப்பயே இந்த வீட்டை விட்டு போகலான்னு சொன்னேன், நீ கேட்டியா, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க, அந்த பையனை நான் தான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டல, அதுக்கு தான் இப்போ உனக்கு பரிசு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்துறாரு. விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, இப்போ பார்த்தியா நீ பண்ணதால் என்னெல்லாம் நடந்துச்சு பார்த்தியா, எனக்கு அந்த பசுபதியை பார்த்து பயப்படுறதோட உன்னை பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது, நான் தான் சொன்னேன்ல அவரால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் இந்த மாதிரி பண்ண சொல்லிட்டு விஜயும் காவேரி மேலே கோவப்படுறாரு. நீங்கள் யார் வேணால் என்ன வேணால் பேசிக்கோங்க, ஆனால் நான் அந்த குடும்பத்துக்காக தான் இந்த விஷயத்த பண்ணேன், அந்த பசுபதி இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் எல்லாரையுமே சும்மா விட மாட்டான், அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு சும்மா நிறுத்துமா, இந்த மாதிரி பசுபதி உன்னை கடத்தினாரு அப்படிங்கிறத நீ என்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கோவப்படுறாரு. அந்த விஷயம் எல்லாமே கொடைக்கானல் நடந்துச்சு, இதெல்லாம் விஜய்க்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த நிவினை வந்து ராகினி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் பசுபதி என்னை கடத்தினாருன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த நிவினை வந்து கடத்தினாலும் ஒரு லாஜிக் இருக்குது, உன்னையே நடத்தினாரு, அப்போ உன்னை கடத்தினா நிவின் வந்து அவர் பேச்சு கேட்பான் தானே கடத்தி இருப்பார், அவ்வளோ ஒரு கேவலமான பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வந்து காவேரியை பேசுகிறாரு. என்னை கடத்தியாவது நிவினை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச ராகினி வந்து உங்களுக்கு நல்லவன், என்னை பார்த்தா உங்களுக்கு அசிங்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பதிலுக்கு பேசுகிறாங்க. என் ராகினியை பற்றி தப்பாக பேசாதன்னு அஜய் வந்து சண்டைக்கு போகிறாரு. யார் வேணால் என்ன வேணால் பேசிக்கோங்க, நான் அந்த குடும்பத்துக்காக தான் பண்ணேன், யார் எந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து உள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க, நடந்த எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. அடுத்து காவேரி வீட்டில் யமுனா இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட, என்னன்னே தெரிலம்மா, காவேரி அக்கா வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விசேஷம் நடந்த என்ன அப்படி தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா ஒரே சண்டை நடக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நர்மதா ஓடி வந்து, அம்மா அக்கா வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, அக்கா நடுவில் நிற்க வச்சு எல்லாரும் வந்து அக்காவை ஏதோ கோமா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். எல்லாரும் பயந்துட்டாங்க. உடனே பாட்டியை வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தானம்மா சொன்னேன் அக்கா வீட்டில் ஏதோ சண்டை சொல்லிட்டு இப்போ ஃபோன் பண்ணால் அக்கா எடுப்பாளான்னு யமுனா கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் ஒளிஞ்சு பார்த்தேன், அக்கா உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. சாரதாம்மா வந்து நர்மதாவை திட்டுறாங்க, அப்படிலாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரி ஃபோன் எடுத்து என்னாச்சு பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா ஏதாவது பிரச்சனையாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, இல்லை நர்மதா வந்து சொன்னாங்க வீட்டில் ஏதோ சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு சொல்லவும், இரு பாட்டி நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வச்சிடறாங்க. இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.